வந்த என்னையா.
தழையா பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து,
தடம் பார்த்து
தடம் பார்த்து நடை நடந்து, தடம் பார்த்து நடை நடந்து, வளையிலை போல வந்த பொன்னையா, வாசலுக்கு வாழ வந்தால் என்னையா.
முதல் முதல் அந்த அம்மா ஆட்சி படியை எடு, எடைய பிடி, அப்படின்னு இப்படி நிமித்தி காட்டினாங்க அந்த அம்மா.
ஆ. ஆஹா. எடு, எடைய பிடி ஆ. ஆ.
அது உலகத்துல ஒரு பொம்பளை இப்படி நிமித்தி செய்து விட்டால் ஆண்களுக்கு பொறாம அதிகம்.
ஆ. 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 ஆஹா.
ஏன்னா நம்ம வர்றோம் மரியாதை இல்லாத சின்ன மேல உட்காந்துங்கிறா பத்தியா அப்படின்ற ஒரு ஆணவம் ஆம்பளை பேசுவாங்க.
ஆ. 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 ஆமா. ஆஹா.
அப்படி எதிர்த்து இந்த அரசாட்சி செய்து கொண்டு வந்த தருணத்தில் அவருடைய பிள்ளை
ஆ. ஆ. ஆ.
நம் தாய் செய்த வேலையை நாம் செய்ய வேண்டும் அப்படி என்று யூக்கத்தோடு
ஆமா. ஆ. ஆ. ஆ.
அந்த பிரதமராக நாம் ஆக வேண்டும், நம்முடைய பரம்பரையில் அது பேர் போகாத இருக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து அவர் என்ன செய்தார்?
ஆக வேண்டும், பேர் போக வேண்டும் நினைத்து ஆ.
பாராளுமன்றத்திலே பதவி வரும் நேரத்திலே,
பதவி வரும் நேரத்திலே,
பதவி வரும் நேரத்திலே,
பதவி வரும் நேரத்திலே,
ஐயா பதவி வரும் நேரத்திலே,
பதவி வரும் நேரத்திலே,
சென்னை நகர் வந்தேறங்கி ராஜுவே உந்தன் சிரச பறி கொடுத்தாய் ராஜுவே.
ஐயா பாராளுமன்றத்திலே பதவி வரும் நேரத்திலே,
ஐயா பதவி வரும் நேரத்திலே,
ஐயா பதவி வரும் நேரத்திலே,
பதவி வரும் நேரத்திலே,
சென்னை நகர் வந்திறங்கி ராஜுவே உந்தன் சிரசை பறி கொடுத்தாய் ராஜுவே.
பெரும் புகழ் படைத்து பெருமையுடனே இருந்து,
பெரும் புகழ் படைத்து பெருமையுடன் நீ வளர்ந்து,
பெருமையுடன் நீ இருந்து,
பெரும் புகழ் படைத்து பெருமையுடனே இருந்து,
ஐயா பெருமையுடன்
யார் பெரும் பெரும் எடுத்த பெருமையுடன் நீ இருந்து,
இத்தரமங்கூரிலதா ராஜுவே உந்தன் சிரச பறி கொடுத்தாய் ராஜுவே.
தலையாம்பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, தடம் பார்த்து நடை நடந்து, படையிலை போல வந்த பொன்னையா வாசலுக்கு வாழ வந்தால் என்னையா.
பெண்ணாக உருவம் கொண்டு, பெண்ணாக உருவம் கொண்டு.
பேய் போலே யமனாய் வந்து.
பெண்ணாக உருவம் கொண்டு பேய் போலே
வந்து.
பெண்ணாக உருவம் கொண்டு பேய் போலே உருவெடுத்து.
பெண்ணாக உருவம் கொண்டு பேய் போலே
யமனாய் வந்து.
பேய் போலே
உருவெடுத்து.
யமன் பிடிக்க வந்தாய் ராஜுவே, இங்கு பதறிய உயிரிழந்தாய் ராஜுவே.
தலையா முடித்து
தலமாத்து நடை நடந்து.
வாழையில போல வந்த பொன்னையா, வாசலுக்கு வாடி வந்தால் என்னையா?
பட்டுன்னு குண்டு வெடித்து பாவி உடல் துடி துடித்து.
பாவி உடல் துடி துடித்து.
பாவி உடல் துடி துடித்து.
பாவி உடல் துடி துடித்து.
பல்லு தலை மூளை சிதறி ஓடுதேங்க பாயான ரத்தமெல்லாம் சரிதே.
அங்கம் குறைந்தவனை அறையில்லான் மகனை, அறையில்லான் மகனை மங்கையர்கள் நினைப்பதுண்டோ கண்ணம்மா, பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா.
நாட்டிலே வேணகுலை நடந்திருக்கும் நேசர்களே.
நடந்திருக்கும் நேசர்களை.
நடந்திருக்கும் நேசர்களே.
நடந்திருக்கும் நேசர்களை.
ராஜிவின் படுகொலை போல் இல்லையே, இங்கு நாட்டினில் நடப்பதெல்லாம் உண்மையே.
தலையா பூ முடித்து
தலம் பார்த்து நடை நடந்து.
வாழையில போல வந்த பொன்னையா, வாசலுக்கு வாழ வந்தால் என்னையா?
இந்த.